என் பிள்ளைய ஒன்றும் நான் சும்மா அடிக்க கிடையாது. அவனை அடித்தாதான் அவனுக்கு நான் பட்ட வழிலாம் தெரியும்.
தெரியும்.
நான் பட்ட வலியும் வேதனையும் அப்படியே அவனுக்கு தெரியணும். தெரிஞ்சாத்தேன் அப்பே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். நான் சொல்கிறேன்.
பா போய் லீவு கேட்டேன்.
ஆ
இங்கே திருச்செந்தூர் போகணும்னு சொன்னீங்களே, ஸ்கூலில் போய் லீவு கேட்டேன், முடியாதுன்ட்டாங்க.
ஆமாம் சரி.
நம்ம என்ன பண்ணுறோம், மழைக்காலம் வரப்போகுது, ரெட் அலர்ட் போட்டோன்னே ஊருக்கு போயிடும்.
ம் ஆ ரெட் அலர்ட் போட்டோன்னா ஊருக்கு போயிடுவான்.
லீவு 3 நாள் லீவு கிடைக்கும், 4 நாள் லீவு கிடைக்கும்.
நீ என்ன சென்னையில் பிறந்தியா? நீ சென்னையில் பிறந்தவனா? இல்லை இவன் கடலூரில் பிறந்தவனா? சொல்லு, இவன் கடலூரில் பிறந்தவனா?
இல்லை ராணிப்பேட்டையில் பிறந்தியா?
ஆ இல்லை திருவள்ளூரில் பிறந்தவனா?
பிறந்தவனா?
உங்கள் அப்பன் சிவகங்கைக்காரன்டா, சரியா? உங்கள் அப்பன் சிவகங்கைக்காரன், நீ சிவகங்கை, இவன் ராம்நாடுக்காரன், உங்கள் ஆத்தா மதுரைக்காரி. நம்ம வந்து ஜென்ம பீடையடா, நமக்கு லீவே கிடையாது.
என்ன
நமக்கு லீவ் விட மாட்டாங்க.
கிடையாது, விட மாட்டான்,
இந்த 3 மாவட்டத்துக்காரங்களுக்கு லீவே கிடையாது. டேய், இது இன்னைக்கு நேற்று போராட்டம் கிடையாது. உங்கள் அப்பன் படிக்கிற காலத்தில் இருந்து லீவ் வரும் லீவ் வரும்னு உட்காந்து நாங்கள் சேனலையே பார்த்துக்கிட்டு இருப்போம்டா. அத்தனை மாவட்டம்னு சொல்லுவேன்.
கிடையாது.
நம்மளை தாழ்ந்த மாவட்டம் ஆயிட்டோம். நம்ம தாழ்ந்த மாவட்டம் ஆயிட்டோம்.
அதாவது எப்படின்னா தீண்டத்தகாத மாவட்டத்துக்காரனா இருக்கணும்.
டேய், மழை விழுந்து இங்கே வர தண்ணி ஓடும்டா. இங்கே செருப்பில் அடிச்சு பத்து வாங்கடா.
ஏன் இங்கே வரைக்கும் வந்திருக்கு.
உங்கள் அப்பனை செருப்பில் அடிச்சு பத்து வாங்க. நீ லீவ் விடுவாங்க, நீ எப்படா நீ நம்பலாம்?
ஸ்கூலுக்கு போக மாட்டேடா சொன்னா
நம்ம ஊருக்கு அப்புறம் ரெட் அலர்ட் போடுவேன் நினைக்க. டேய், ரெட் அலர்ட்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாதுடா. எங்களுக்கு என்ன தெரியாதுடா.
நியூஸில் போட்டால் அப்போ எல்லா மாவட்டம் லீவு உண்டு.
டேய், இல்லாமல் சிவகங்கை இருந்துச்சா, மதுரை இருந்துச்சா, ராம்நாடு இருந்துச்சா?
ராம்நாடு இருந்துச்சா?
நீ சொல்லு. நான் அன்னைக்கு நான் உண்மையை சொல்றேன், கொண்டாடுவேன்டா. இவன் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், ராம்நாடு மாவட்டம், இந்த 3 மாவட்டத்துக்கு எம்புட்டு மழை பெஞ்சு மக்கள் ஒரு 40 பேர் அழிஞ்சா கூட, இல்லை 400 பேர் அழிஞ்சா கூட இந்த மாவட்டத்துக்கு லீவ் தர மாட்டாங்கடா.
பாவம்
லீவே தர பாவம் இல்லை, நீ தான், நீ பாவம், உனக்கு லீவ் தர மாட்டாங்க. நம்ம பீடை பிடிச்ச மாவட்டம்டா. என்ன ஈஸியாக பேசிக்கிட்டு இருக்கியா?
வீடு பிடிச்ச மாவட்டத்தோட ஒதுக்கப்பட்ட மாவட்டம்.
ஒதுக்கப்பட்ட மாவட்டம்.
சரி, அத்திப்பட்டி அஜித்து.
என்ன அத்திப்பட்டி அஜித் அஜித்னு பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஏய் உண்மையை தானே பேசிக்கிட்டு இருக்கோம். ஏங்க லீவ் கொடுக்கானடா மழை பெஞ்சிருக்குங்க.
என்னடா உங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குதுடா.
சிவசாமி
ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் ஞாபகம் இருக்கா உனக்கு? அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போனோம் மலையில். நம்ம அழுகிறது கூட வாத்தியாருக்கு தெரியல. அந்த மலையில் இது பண்ணுறது உள்ளே உட்காந்து சொட்டு சொட்டுன்னு மேலே தண்ணி விழுகும். அடுத்த நாள் காய்ச்ச லீவ் விட மாட்டாங்க.
போட்டு ட்ரெஸ்ஸு நனைஞ்சி காயது கூட டைம் இருக்காது.
ஏன்னா சிவகங்கை மாவட்டம். ஏன்னா நீ நம்மளாம் பீடையடா, நம்ம பீடைய.
பீடை பிடிச்ச மாவட்டம்டா நம்ம.
சரிப்பா, தெரியும் தெரியும்.
ஆமாம், நம்மளா லீவ் எடுத்துக்கிட்டா உண்டு.
சரிப்பா, அப்பா
எனக்கு தெரியாமல் நீ லீவ் போட்டால் உண்டு, எங்கிட்டாவது கட்டடிச்சிட்டு.
தம்பி
ஆனால் அப்படி போயிடாத, நான் உன்னை அடிச்சே கொண்டு விடுவேன், அடிச்சே கொண்டு விடுவேன்.
ஆகா
ஆனால் ஒன்று, உனக்கு உங்கள் ஹெட்மாஸ்டர் வந்து உனக்கு லீவு விட்டார் அப்படின்னா உன் ஹெட்மாஸ்டர் இறங்கி வெட்டுவேன்டா, இறங்கி வெட்டுவேன். நான் படுற கஷ்டத்தை நீ உணரணும். எனக்கு லீவே இல்லாமல் போன மாதிரி நம்ம கஷ்டப்பட்ட கஷ்டத்தை அவன் உணரணும்.
நினச்சி சார்
அவனுக்கு லீவே கிடைக்கக்கூடாது, லீவே கிடைக்கக்கூடாது.
உணரணும், கிடைக்கக்கூடாது.
பா. சரி அப்போ விடுங்க, லீவு தர மாட்டாங்க, நம்மளே லீவ் எடுத்து திருச்செந்தூர் போவோம் இந்த வாரம்.
ம் ஆ அப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்.
நாளைக்கு அப்போ நாளைக்கு போடுறா.
ஏய் இங்க பாரு,
ஆஹா, லீவ் போடக்கூடாது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பாட்ட நான் கேட்பேன் லீவு, லீவ் எடுக்க விடுவாங்க இல்லை நம்மளை எடுக்க விட மாட்டேன்.
கிடையாது.
ஆனால் அதுவும் கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம திருச்செந்தூர் போகணும்.
எப்படி போகிறது?
ஏய் இல்லை நான் ஒரு உனக்கு இங்கே பாரு, நான் சொல்றேன்.
எனக்கு தெரியாதுடா, திருச்செந்தூர் போகணும்டா.
அப்பத்தா இறந்து போச்சு, ஐயா இறந்து போனாரு, இப்படி ஏதாவது சொல்லி விட்டா தான் உண்டு.
ஏன் மாமா லூசு மாதிரி பேசுறியா? லீவ் போடக்கூடாதுங்கிறாரு.
ஏ இவன் ஒரு மெண்டல் போய் இவன்ட்ட போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. இவன்ட்ட தான் சொல்லாத. அன்னைக்கு ஊருக்கு போகிறேன் என்ன நீங்கள் இறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் லீவ் எடுத்துட்டாங்கிறாங்க. என்னையே சொல்லியிருக்காங்க இறந்துட்டோம்னு. அப்புறம் இவனெல்லாம் இவன்ட்ட போய் இவன்ட்ட ஐடியா கொடுக்கலாமா நம்ம?
ஏய் பெத்தப்பன் செத்து போனோம்னா லீவ் எடுத்த?
நான் நீங்கள் செத்து போனால் லீவ் எடுத்துட்டு ஆல்ரெடி.
சரி உடனே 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 அவுட்டு போயிரு, உடனே அவுட்டு போயிரு, அடிச்சு போயிரு, உடனே அவுட்டு போயிரு, அவுட்டு போயிரு. அது எனக்கு இன்னமும் புகை வருது பாரு.
ஆமா சார், நான் இதுக்காண்டி பாரு எப்பவும் குடையும் கையுமா தான் அலையுதான் பாரு.
நான் செத்துட்டேன்ட்டு இவன் லீவு கேட்குறானே.
நான் செத்துட்டோம்ல போட்டிருக்கேன். எனக்கு அது மேல நினைச்சு என் முன்னாடி தெரிஞ்சிச்சு.
யோ லூசு, நான் செத்துட்டேன் இல்லையா, நீ வேற.
ஏ நீ செத்தது பிரச்சனை இல்லையா? இப்போ என் முன்னாடிக்கு தெரிஞ்சுன்னா ஒன்னையும் கிளி கிளி கிளிப்பா, உன் பொண்டாட்டியும் கிளி கிளி கிளிப்பல.
நான் செத்ததும் உனக்கு பிரச்சனை இல்லை.
ஏன் பொண்டாட்டி இல்லை, அப்படி இல்லை, எனக்கு வருத்தம் தான்.
இல்லை நான் செத்ததும் உனக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை நானும் செத்தோம்ல, அது உன் பையன் கேட்டானாதான் நான் செத்துட்டோம்னு போட்டிருக்கான், லீவ் எடுத்திருக்கான். நான் பாரு மலைக்கு குடையும் கையுமா அலைஞ்சிட்டாலே தான். நீ சிரிக்காத சிவசாமி, எனக்கு கடுப்பா இருக்கு, எனக்கு எரிச்சலா இருக்கு எனக்கு.
ஏய்யா உழப்பிரிய மக்களை.
யாரு நாங்கள் உழப்பலையா? நான் உழப்பல, ஒன்றும் உழப்பல, உழப்பு தான்.